அப்ப நம்ம டீச்சரும் என்ன பண்ணணும், அப்டேட் ஆகணும்.
உங்களோட இந்த மாதிரி ஒரு ஃபெமினைன் தோற்றம் உங்களுது இன்னொன்று இருக்கு இல்லையா?
ஆஹ்
ஸோ அதை வந்து ஃபேமிலியில எப்படி பார்த்தாங்க?
எனக்கு அது ஒரு
அண்ணா உங்கள இல்லம்மா, உங்க ஃபேமிலி சைட்ல அண்ணா வந்து ஏன்டா இப்படி பண்ற அப்படிலாம் கேட்டது இல்லையா?
அவங்களுக்கு அப்படி தோணுது இல்லை, எங்களுக்கு அப்படி தோணுது இல்லை. ஏன்னா நான் எங்க அக்கா கூடவே தான் டிராவல். ஒரு சின்ன பிறந்ததுல இருந்தே நான் கடைசி பையனால எங்க அண்ணனுக்கு எனக்கெல்லாம் வயசு டிஃபரன்ஸ் ஒரு பதினஞ்சு இருபதெல்லாம் இருக்கும். ஃபர்ஸ்ட் அண்ணாக்கும் எனக்கும் அந்த அளவுக்கு இருக்கும்.
ஓ
ஸோ அதனால நான் எங்க அக்கா கூடயே தான் ஃபுல் டிராவல். ஒரு எத்தனை எங்க அக்காளுக்கு இருபத்தெட்டு வயசுல கல்யாணம். அந்த இருபத்தெட்டு வருஷமும் நான் எங்க அக்கா கூடயே தான் டிராவல். நான் எங்க அக்கா கூடயே தான் பேசுவோம், நானும் எங்க அக்காவையும் தான் ஒன்னாவே இருப்போம். அதுக்கப்புறம் அப்படியே டிராவல் எங்க அக்கா கல்யாணம் முடிச்சு போகும்போது நான் டியூஷன் எடுக்க ஆரம்பிச்சேன். அப்ப சின்ன குழந்தைங்க எல்லாம் நம்மளுக்கு வரும். நம்ம ஒரு சின்ன குழந்தைங்க கூட இருந்தா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். நம்ம மோஸ்ட்லி அவங்களாவே மாறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ அந்த சின்ன குழந்தைங்க கிட்ட இருந்தே பேசி பேசி என்கிட்ட அந்த சின்ன பிள்ளைத்தனமா தான் நான் ஃபீல் பண்ணதே தவிர அது ஃபெமைனா நான் ஃபீல் பண்ணது இல்லை.
சரி, உங்களை வந்து ஒரு கமெண்ட்ல வந்து நீ என்னப்பா உன்னோட வாய்ஸு, செய்கை, உன்னோட மேனரிசம்லாம் வேற மாதிரி இருக்கு அப்படின்னு
இல்ல நீங்க ஓப்பனாவே கேட்கலாம், ஒன்றும் இல்ல.
ஓப்பனா என்னன்னு எப்படி கேட்க, அது எப்படி அந்த மாதிரி வார்த்தைங்க நான் யூஸ் பண்ண மாட்டேன்.
அந்த கமெண்ட்ஸ்லயே அது எப்படி வரும் நீங்க அப்படியே கேளுங்க ஒண்ணு.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் வந்தது இல்லை, அதுக்கு வந்து இவ்வளோ திறமையா அதுவே இப்போதான் நீங்க கண்டுபிடிச்சிங்களா? நீ ஏன் சொன்ன
ஏன்னா சின்ன வயசுல இருந்து எனக்கு வந்து ரொம்ப போல்டா பேச வராது வராது.
வராதா?
ஏன்னா நான் எப்பவுமே ரொம்ப சாஃப்டாவே போறதுனால எனக்கு ஒரு போல்ட்னஸ் வராது. அதனால என் வாய்ஸ் வந்து அப்படி இருக்கும். அதுக்குனால ஏன்னா அந்த கமெண்ட்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும், திரும்ப திரும்ப அதே கேட்க கேட்க எனக்கே சரி அதே நீ இப்பதான் கண்டுபிடிக்கிறியா அப்படின்னு அசால்ட்டா தான் சொன்னேன்.
சரி, அது ரொம்ப ரொம்ப வைரல் ஆயிடுச்சு, அது உங்களுக்கே தெரியும்.
ஆமா,
ஆமா, அது வந்து உனக்கு தோணலையா? நினைச்ச இடத்துல ஆடிடுற, அது வந்து ஒரு பப்ளிக் நியூசன்ஸ். நீ ஒரு டீச்சரா இருந்துட்டு இந்த மாதிரி நம்ம நினைச்ச இடத்துல ஆடி டிஸ்டர்ப் பண்றோமே, அதெல்லாம் உனக்கு தோன்றது இல்லையா?
ஏன் அதை எல்லாரும் நீங்க அப்படி எடுக்கிறீங்க?
இல்ல நான் எடுக்கலடா,
இல்ல இல்ல பொதுவா நான் அவங்க கிட்டே கேக்குறது என்னன்னா, ஏன் அது ஒரு தைரியமா எடுத்துக்கலாமே, ஒரு ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கலாமே.
ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கலாம். இப்போ இப்ப இப்ப நம்ம நானே இல்ல யாரோ ஒருத்தவங்க ஒரு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் நம்ம அவசரமா போயிட்டு இருக்கோம்னு வைங்களேன், ஒரு கூட்டம் கூடி உங்களை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அந்த கூட்டத்துல நான் பூந்து போறதுக்குள்ள எனக்கு பஸ் மிஸ் ஆயிடுச்சுன்னா ஸோ அது ஒரு டிஸ்டர்பன்ஸ் தான் இல்லையா?
அப்படி இது வரைக்கும்
ஸோ நம்ம வந்து இது வரைக்கும் வந்து பஸ் மிஸ் பண்ணிட்டு உன்னாலதான் மிஸ் பண்ணிட்டேன்னு வந்து சொல்லுவாங்களா? அப்புறம் என்ன, எல்லாத்துக்கும் வந்து அப்படி இது வரைக்கும் நடக்கல, அப்படி இது வரைக்கும் செய்யல அப்படி சொல்லக்கூடாது.
அந்த அளவுக்குலாம் நான் ஆட மாட்டேன்.
சிங்கர் அனுராதா பார்க்க போனியே, அங்க என்ன ஆச்சு?
என்னன்னா எனக்கு அவங்களோட சாங்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலயும் அவங்க ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க, பம்மலுக்கே சம்மந்தத்துல எல்லாரும் பாடலாம், ஆனா ஒரு தனியா ரொம்ப அழகா இருக்கும் அந்த குரல். ஏண்டி சூடாமணி காதல் வழியை பார்த்ததுண்டோன்னு ஒரு சாங், அது ரொம்ப யாருக்கும் அவ்வளவு தெரிஞ்சிருக்காது.
ஐயோ எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அது.
ஆஹ் ரொம்ப பிடிக்கும் அந்த பாட்டு. அப்ப வந்து எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஒரு ஆசை உண்டு, யாரையுமே நம்ம போய் பார்க்க கூடாது.
சின்ன வயசுல ஆசை உண்டு.
அந்த ஆசை வந்து, அந்த ஆசை மீன்ஸ் என்னன்னா அவங்கள போய் நம்ம பார்க்க கூடாது.
இந்த சினிமா ஸ்டார் முன்னாடி எல்லாம் போய் ஓடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஓடக்கூடாதுங்கிற ஒரு பழக்கம்.
ஆ.
அவங்க அப்படி இப்படியே தான் இருக்காங்க, காலுக்கு மேல கால் போட்டிருக்காங்க, ஹெட்செட் போட்டிருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் என்ன நினைச்சிட்டாரு, என்ன பார்த்துட்டு நான் போட்டோ எடுக்க வரேன்னு சொல்லிட்டு அப்படியே அவர் திரும்பி நின்னுக்கிட்டாரு, ஏதோ அவர்கிட்ட கடன் கேட்க போனது மாதிரி. அதுக்கப்புறம் அவங்க பக்கத்துல இருக்கக்கூடிய எஸ்பிபி சரண் நினைக்கிறேன், அவரு இப்படியே தான் இருக்காரு, இப்படியே தான் இருக்காரு.
ம்.
நானும் அந்த மேம்கிட்ட போய் நின்னு, மேம் உங்களோட அந்த சாங் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். பேசிக்கலா நான் ஒரு டீச்சர், எனக்குன்னு ஒரு ஒரு கெத்து இருக்கும். அப்ப நான் அதெல்லாம் தாண்டி போயிட்டு சொல்றேன், காது கொடுத்தே கேட்கல. அப்ப எனக்கு எவ்வளவு கோவம் வரும். யாரு எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்தா அது காது கொடுத்து கேட்கணும், அதுல ஒண்ணும் குறைஞ்சிட போறது இல்லை. அப்ப நான் அவங்க கிட்ட மேம் மேம்னு ஒரு நூறு வாட்டி கூப்பிட்டுருப்பேன். நீங்க இருக்கிறதுக்கும் கொஞ்சம் பக்கத்துல தான் இருந்திருப்பாங்க. நான் நிக்கிறேன், அவங்க உட்காந்துருக்காங்க, ஹெட்செட்டை போட்டு இப்படி இப்படியே இருக்கு. அப்ப எனக்கு அவ்வளவு கோவம் வந்துருச்சு.